கார்த்திக் என்பது ஒரு புத்திசாலி மற்றும் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த கல்லூரி மாணவன். அவன் தினமும் மெட்ரோ ரயிலில் கல்லூரிக்கு செல்வான். ஒரு நாள் மெட்ரோவில் இருக்கையில் உட்காரும்போது பக்கத்து இருக்கையில் ஒரு விலை உயர்ந்த ஸ்மார்ட் போன் கிடந்தது. கார்த்திக் அந்த போனை எடுத்து பார்த்தான், ஆனால் திறக்கவில்லை. அது பாஸ்வேர்டால் பூட்டப்பட்டிருந்தது. அவர் நேராக மெட்ரோ நிலையத்தின் இழந்த பொருட்கள் கவுண்டருக்கு சென்று போனை ஒப்படைத்தார். அங்கு பணியாளர்கள் அவரது நேர்மைக்கு பாராட்டு தெரிவித்தனர் மற்றும் ஒரு ரசீது வழங்கினர். அடுத்த நாள் கார்த்திக்குக்கு அந்த எண்ணிலிருந்து ஒரு அழைப்பு வந்தது. அந்த மொபைலின் உரிமையாளர் ஒரு பிரபல பன்னாட்டு நிறுவனத்தில் மூத்த நிர்வாக அலுவலராக இருந்தார். பெயர் கண்ணன். கண்ணன் கார்த்திக்கை நேரில் சந்திக்க விருப்பம் தெரிவித்தார். சந்திக்கும் போது அவர் சொன்னார், இந்த மொபைலில் என் நிறுவனத்தின் முக்கியமான ஆவணங்கள் இருந்தன. உன் நேர்மை எனக்கு பெரிய நட்டத்தை தவிர்த்தது. அவர் கார்த்திக்கிடம் அவரது பின்னணி மற்றும் கல்வி பற்றி கேட்டார். கார்த்திக் திறமைசாலி என்றும் ஆனால் பொருளாதார சிரமத்தில் இருப்பதையும் அறிந்த பின் கண்ணன் அவருக்கு தன் நிறுவனத்தில் இன்டர்ன்ஷிப் வாய்ப்பு வழங்கினார். மேலும் கல்விக்கான ஸ்காலர்ஷிப் ஏற்பாடு செய்தார். சில வருடங்களில் அதே கார்த்திக் அந்த நிறுவனத்தில் உயர் பதவியில் வேலை செய்யத் தொடங்கினார். ஒரு நேர்மையான முடிவின் பயனாக. கற்றுக்கொள்ள வேண்டியது, நேர்மை எப்போதும் சரியான பாதையை காட்டும். கார்த்திக் நிரூபித்தார், நேர்மைதான் சிறந்த கொள்கை.